என்னடி உனக்கு எதுவும் சேதி வந்துச்சா? உன் மருமக மாசமா இருக்குது, ஊருக்குள்ள அம்புட்டு பேர் பேசி கொண்டாடுறாவடி, ஒரே சந்தோஷம் தான். இந்த சந்தில போனா ஒருத்தி கூப்பிடுறா நாச்சியம்மா நாச்சியம்மான்னு, அந்த சந்தில போனா ஒருத்தி கூப்பிடுறா, என்னடி உன் பேர பொண்டாட்டி மாசமா இருக்காளாம்ல, அப்புறம் ஏண்டி அவளை பிடிச்சி இந்த விரட்டி விரட்டினிய ஊட்ட விட்டு நீ உன் மருமகாரியும்லடி கேட்குறாளுவ, நீ உன்னையோட சேர்த்துக்கிட்டு ஏண்டி நானுமா அவளை பிடிச்சி விரட்டினி கோல கொடுமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடி போங்கடி எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்ட்டு நான் வாட்டுக்கு போயிட்டு இருந்தேன். நமக்கு ஒருத்தையும் சொல்லலம்மா, இல்லை உனக்கு எவ்வளோ சொன்னாலுவலா? அதான் உங்ககிட்ட கேட்க வந்தி எவ்வளோ சொன்னாலுவலான்னு. நீ வேறத்த, நான் கிடக்கிறது நானும் நானே கால் உடஞ்சி இடுப்பொழிஞ்சு எந்திரிக்க முடியாம கிடக்குறேன். டா ஏத்த விட்டு சரோசா இருக்காளே, அவ தான் நீ கூட்டிகிட்டு போயிட்டு இது பண்ணி கூட்டிகிட்டு வந்து விட்டா விட்டாளே ஒரு வார்த்தை வந்து என்ன அத்தாச்சி முள்ள அத்தாச்சி சாப்பிட்டியெல்லாம் ஏதாவது கஞ்சி கொண்டாரவா குழம்பு கொண்டா ஒரு வார்த்தை கேட்கணுமே. ம்ஹும். ஆசுபத்திரிக்கு கூட்டிட்டு போனவ தான் கொண்டாந்து விட்டவ தான் ஒரு வார்த்தை கேட்கலத்தே. அப்பா பக்கத்து விட்டு பஞ்சு பஞ்சா வரணும், அது எக்கா நல்லா இருக்கியா, இல்லைன்னா எக்கா வர மிளவா குடு, எக்கா கடுகு குடு, மஞ்சத்தூள் குடு, மிளகாத்தூள் குடு, மல்லித்தூள் குடுன்னு வந்துடுவா. இப்போ ஒரு வார்த்தை முடியாம கிடக்குறேன், என்ன நல்லா இருக்கியான்னு கேட்க ஆள் இல்லை. ஏத்த நீங்க வேற அந்த அந்த சுப்பாய் கிழவி எப்ப பாரு சோறு இருக்கா குழம்பு இருக்கா கொஞ்சம் போடுன்ட்டு வந்து உட்காரும். இப்போ ரெண்டு நாளா நான் முடியாம கிடக்குறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிழவி நல்லா இருக்கணான்னு கூட பார்க்க வரல. அப்படியா? எவ்வளவு கேட்கலையாடி? இல்ல நடிப்புக்காரி அடி, அந்தந்த நேரத்துக்கு நம்மள்ட்ட ஏதாவது வாங்கிக்கத்தான் நடிக்கிறாளுவ. ஆமாத்த, அந்த கடுப்புல நான் உட்காந்துருக்கேன். எவ சொல்றா நம்மள்ட்ட வந்து அவளுவளே நம்ம மேல கோவமா இருப்பாளுவ. அவளுக நினைச்சதுக்கு தக்கன எனக்கும் நடந்துருச்சு. அடி மனசை வெளுத்து விட்டாரு. அப்புறம் என்ன, சந்தோஷம் தான் படுவாளுவ, சந்தோஷமா இருப்பாளுவத்த இவளுக்கு இந்த மாதிரி ஆயிட்டுன்னு. ஏமுல அப்படி நினைக்கிறேன்? நானே வருத்தப்பட்டேன்டி, என் மருமக தங்க மருமக பெரிய மருமகளுக்கு இப்படி ஆகி போயிட்டேன். யார் நீங்க? நீங்க என்னை பத்தி கவலைப்பட்டிய? அட ஏங்கிட்ட சும்மா ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்பிய. ஆமா அடி நெசமா தாண்டி சொல்றேன்ல, நான் என்னத்துக்கு சும்மா பேச போறேன்? எங்கிட்ட இருந்தா சரிதான். ஒரு வார்த்தை சொல்றாளுவலா? ஏத்தே நான் கூட சொன்னாலுவெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு பாக்குறேன், என்கிட்ட ஒருத்தையும் சொல்ல மாட்டாளுவளே. ம் இருந்தாலும் இப்போ இந்த நேரத்தில் நீ ஒன்றும் போவேணா, சொல்கிறாள்வல நான் ரெண்டு நாள் பாரு, சொல்லலைன்னாலும் நேரில் போய் பார்த்தா தான் சரி. ஏன்னா அதுக்கு ஊருக்குள்ளே புரண்டி பேசுவாள்வல, இந்த தெரிஞ்சுக்கிட்டே ஒரு வார்த்தை போய் அந்த பிள்ளைய கேட்கல வைக்கல அப்படின்னு. இந்த அன்பு பிள்ளை கூடத்தே என் மேல அத்தை அத்தைன்னு பாசமா இருக்கும். ஒரு வார்த்தை அது சொன்னுச்சா என்ன இல்லை நான் தான் அப்படி இடுப்படிஞ்சு கால் அணிஞ்சு கிடக்கனே, வந்து எத்தே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குதா? இல்லை நான் பெத்த மகன் கஷ்டப்பட்டு அவனை பெத்து வளர்த்து ஆளாக்குனே, அவன் ஒரு வார்த்தை எம்மா அப்பா இப்படி பண்ணிட்டாராம நல்லா இருக்கியாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கணுமே. ம் ஒரு வார்த்தை கேட்கல. ம் என்னத்த பெத்து வளர்த்து அப்படி தாண்டி பயலு ஒல்லா இருப்பானுவ. நான் பெத்திருக்கேன் பாரு மூணு, என்னத்துல சேர்த்தி.
அம்மா என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? அட என்ன ஆசை பொண்டாட்டி, என்னடி பண்ற? என்ன உடம்புக்கு நல்லா இருக்கா? நான் கொடுத்ததெல்லாம் எப்படி நல்லா டேஸ்டா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? போதும் தான் நினைக்கிறேன். இனி பத்தலைனாலும் சொல்லு, ரெண்டு கொடுக்குறேன்.
வாடா, இது என்னது கையில? ம் பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. <laughs> இது என்ன ஸ்வீட்டா? டி முடியாம கிடக்குன்னு உன் புருஷன் பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் டி. இம்புட்டு பாசத்தை வச்சிருக்கிறேன். என்னதான் ஒன்று அடிச்சாலும் வச்சாலும் நம்ம பொண்டாட்டி அடிச்சுட்டோம் வச்சுட்டோம் பாவாவா அவளுக்கு எதையாவது கொண்டே கொடுப்போம் அப்படின்னு மனசரிங்கி கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கேன் பத்தியா? அவனை போய் தப்பா பேசுறியேடி. உனக்கே இது நல்லா இருக்கா? என்னதான் இருந்தாலும் அவனுக்கு மனசு கேக்குதா பாரு, கொண்டு வந்துட்டியா?
ஐயோ ஐயோ, என்னம்மா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிற புரியாம கொள்ளாம? எம்மா ஏம்மா நீ வேற, நீ ஒரு யோசனையில போயிட்டியா? ஐயோ ஐயோ, அதெல்லாம் நடக்கிற காரியமா என்ன?
ஏலே என்ன சொல்ற? எதுக்கு இந்த சிரி சிரிக்க நக்கல் சிரிப்பு?
இது யாருக்கு வாங்கிட்டு வந்தே நீ சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னடா உன் பொண்டாட்டி அடிச்சு இடுப்பு உடைச்சதும் இல்லாம பழம் வாங்கிட்டு வந்திருக்க, யாருக்கு வாங்கிட்டு வந்தா? அவளுக்கு தானே வாங்கிட்டு வந்திருப்ப வீட்டுக்கு.
நீ வேற, உனக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? என் மருமக அன்பு மாசமா இருக்கா. என்னமோ அந்த முல்லை ஏதோ உன்னை கிளப்பி விட்டா. சரி தே அப்படின்னு நான் ரொம்ப மனசுரைஞ்சு ரொம்ப நொந்து போய் இருந்தேன். அதுக்கு ஏத்தாப்புல கடவுள் நல்ல செய்தி கொண்டு வந்துட்டாரு. ஏம்மா உனக்கு விஷயம் தெரியாதா? எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? தெரியுமா தெரியாதாம்மா உனக்கு?
ம் அப்ப இது யாருக்கு? உன் மருமகளுக்கா?
என்ன இந்த மூதேவிக்கு நினைச்சிய? நீ வேறம்மா, இவளுக்கு போய் நான் வாங்கிட்டு வருவேனா? இவளுக்கு இடுப்பு உடையணும், இன்னும் காலு உடையணும், கை கால் எல்லாம் உடையணும், மூஞ்சி முகரம் எல்லாம் உடையணும். ஆள் மூஞ்சிய பாரு, இதுக்கு நான் வாங்கியா தருவேன்னு நினைச்சிய? அட போறியாங்கிட்டு, இவளுக்கு நான் ஏமா வாங்கிட்டு வரணும்? நல்லா தானே இருக்கிறா.
ஏலே என்னதான் இருந்தாலும் ஓவரா பேசுற சொல்லிவிட்டேன்.
பாவம் அந்த பிள்ளைக்கு கௌதம் ஃபோன் பண்ணி நானே வாங்கிட்டேன் ஃபர்ஸ்ட் பழம்லாம் ஸ்வீட்டெல்லாம். கௌதம் ஃபோன் பண்ணி எப்பா அன்புக்கு போய் எல்லாம் வாங்கி கொடுங்க, அவன் நல்லா சாப்பிட்டு தெம்பா இருக்கணுப்பா அப்படின்னு ஃபோன் போட்டு சொல்லவும் இன்னும் கூட அஞ்சாறு வாங்கிட்டேன். பிள்ளை சொல்கிறானே அப்படின்ட்டு. ஏன்னா அவன் இருந்தால் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன் இல்லையா? அவனே தூரத்தில் இருக்கேன். அந்த பிள்ளைக்கு அப்புறம் எல்லாம் யார் வாங்கிட்டு வர்றது? நம்ம தானே வாங்கி கொண்டே கொடுக்கணும் சொல்லு. அவங்க அப்பா அம்மா பாவம் கஷ்டப்படுறாவிய, நம்ம தான் வாங்கி தரணும் பண்ணணும். அதனால தாம்மா வாங்கிட்டு வந்தேன். சரி வீட்டுக்கு போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம், மனசு மனசு கேட்கல. சரி சொல்லிட்டு போனால் வயிறு எரியும் இல்லையா அவன் மருமகளுக்கு? அதான்
ஏய் நல்ல விஷயம், இதுக்கு ஏன்டா உன் பொண்டாட்டிக்கு வயிறு எரிய போகுது?
இது எனக்கு தான் நல்ல விஷயம், உனக்கும் உன் மருமகளுக்கு நல்ல விஷயம் கிடையாது.
அவளை விரட்டு ஒன்று பார்த்தா என்னடா அது மாசமாயிட்டான்னு உன் மனசுக்குள்ள பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும்.
நீ ஏன் ஏதாவது நினைச்சுக்கிட்டு இருக்காத, பாத்துக்க.
சரிம்மா, நான் போயிட்டு மருமகளை பார்த்து இதெல்லாம் கொடுத்துட்டு வாரேன். பேசிக்கிட்டு இருங்க. என்னத்த பேச போறிய? அந்த அம்பு பிள்ளைய தான் அரிச்சு அரிச்சு கொட்டுவியே, பாவம்.
ஆமாடா, எங்களுக்கு வேற வேலை இல்லை, அந்த பிள்ளைய பத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம். போ, போய் பாக்குறதுனா போய் பாரு, நொய்யி நொய்யுங்காதீங்க.
சரி சரி, சொல்ல சொல்ல கோவம் வருதோ? வரும் வரும், அங்க எம்புட்டு வருதோ தெரியல. சரிம்மா, நான் வாரேன். நானே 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 நானே.
பாத்தியாத்த அவருக்கு இருக்கிற கொழுப்பை பாத்தியாத்த? எனக்கு இப்படி இருக்கிறதுன்னு அவருக்கு வ- வருத்தமே கிடையாது அத்தை. அவருக்கு இப்ப நினப்பு பூரா பருவ மாசமாயிட்டா, ரொம்ப சந்தோஷத்துல குதிக்கிறாரு அத்தை. ஆனா ஒண்ணுத்த, இப்படியெல்லாம் அவர் இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. கொஞ்சமாவது பாவம் புண்ணியம்னு நினைச்சு பார்க்கறாரு அத்தை. இல்லவே இல்ல. ஆக மொத்தத்துல நான் செத்தா கூட இவர் கண்டுக்க மாட்டாரு அத்தை. இவருக்கு அந்த பிள்ளை மகன் இவங்க தான் முக்கியம். முல புரியுதுடி, புரியுது, எல்லாம் புரியுது. இவன் நடந்துக்கிற விதம் எனக்கு நல்லாவே புரியுது. விடு விடு, என்ன பண்றது, எத்தனை நாளைக்கு ஆட்டம் போடுவேன்? விடு, பாத்துக்கலாம். நடக்கட்டும் நடக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நடக்கட்டும், எல்லாத்தையும் எதிர்கொள்ள பாத்துக்கணும், சரியா? கொஞ்சமாவது ஒரு பழம் வாங்கி அந்த பொண்டாட்டி கறி கொடுப்போம்னு நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறேன். என்ன நக்கல் நையாண்டி பேசிட்டு போறேன். ஆமாத்த, இவர் பேசுற எதுவுமே சரியில்லை, பாத்தீங்களா? தெரியுதுடி தெரியுது, வா பாத்துக்கலாம். சரி விடு, சரி நீ கவலைப்படாத ஒன்றும். நான் ஏத்த கவலைப்பட போறேன், அதெல்லாம் இல்ல. அன்பு எடி நல்லா இருக்கியாடி? என்னடி முந்தா நாள் தான் பார்த்துட்டு போனேன், அதுக்குள்ள நல்லா இருக்கியான்ற? லூசு, உன்னை நான் கேட்கணும், எப்படிடி இருக்க? ஹம், என்கிட்ட ஒரு வார்த்தையாவது சொன்னியா? ஏய், உன்கிட்ட சொல்றதுக்கு தான் நான் இப்ப கிளம்புனேனே. பாரு, காது எங்க அம்மா சின்ன பிள்ளையிலே எனக்கு குத்திருச்சு, திரும்பி நீ குத்தணும்னு நினைக்காத. ஆ, என்கிட்ட சொல்ல நீ கிளம்புன இல்ல, எங்கேயோ கிளம்பிட்டு. லூசு, முருகன் கோயிலுக்கு நடந்து போலான்னு கிளம்புனேன்டி. அப்படியே உன்னையும் உன் மவனையும் பார்த்துட்டு பேசிட்டு உன்கிட்ட விஷயத்த சொல்லிட்டு அப்படியே கோயில் போலான்னு நினைச்சேன். வர்றா, என்னடி திடீர்னு முருகன் கோயில் கிளம்பிட்டா? அப்படி இல்லடி, இது மாதிரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா முருகனை ரொம்ப வேண்டிட்டு இருந்தேனா, கண்டிப்பா கோயிலுக்கு வந்தாரே நினைச்சிட்டு இருந்தேன். கௌதம் ஒன்று தான் மிஸ்ஸிங். கௌதம் இருந்தா ரெண்டு பேரும் போகலாம். கௌதம் ஊர்ல இருக்கான் இல்லையா, எப்படி நான் கூட்டிட்டு போவேன் சொல்லு? அதனால தான் சரி நாமளாவது போயிட்டு வந்துருவோம், ஏன்னா கன்ஃபார்ம் ஆயிட்டு இல்லை, எதுக்கு தடங்கள் மாதிரி இப்போ இந்த தள்ளி தள்ளி போட்டுட்டு உடனே கிளம்பி போகலான்னு சொல்லி தாம்மா கிளம்பிட்டேன். அப்படியா? சரிடி, நீ வர தெரிஞ்சிருந்தா நான் கூட வீட்டிலேயே இருந்திருப்பேன். நானும் கூட கிளம்பியிருப்பேன், ரெண்டு பேரும் சேர்ந்தாவது கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாம். இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் கிளம்பு, நான் கொஞ்சம் லேட்டா வரேன், அப்புறம் ரெண்டு பேரும் போலாமா? எடி, என் மாவனை குளிப்பாட்டணும், நான் குளிக்கணும், நீ ரெடி ஆயிட்ட சாரி கட்டி. நாங்கள் எல்லாம் எப்போ கிளம்புற, நீ தனியாளு, நீ சாரி கட்டி ரெடி ஆயிட்ட. நான் போயிட்டு அவனை குளிப்பாட்டி அவனுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அதுக்கு அவனுக்கு பவுடர் அடிக்கிறதுக்குள்ள போராட்டம் ஆயிடும், குளிக்க வைக்கிறதுக்குள்ள அதுக்கும் பல போராட்டம், எல்லாத்தையும் தாண்டி கிளம்புறதுக்கு ஒன் ஹவர் ஆயிரும்டி. பரவாயில்ல, ரெண்டு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, சாயங்காலம் ஆனாலும் பரவாயில்ல, எப்போ வேணாலும் நம்ம போலாம், நீ போய் கிளம்பு. நிஜமா சொல்ற? ஆமாடி போ.
அன்பே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா அந்த விஷயத்தை கேட்டதும். நான் அன்னைக்கு எவ்வளோ ஃபீல் பண்ணி, கடவுளே உனக்கு கண்ணே இல்லையா, ஏன் அவளுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன் நீ ஒரு குழந்தைய தான் கொடுக்க கூடாதா, எனக்கு கூட லேட்டாக கொடுத்துக்கலாம், அவளுக்கு கொடுக்க கூடாது, அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதேன்டி. கடவுளை நான் வேண்டுதலுக்கெல்லாம் நிறைவேற்றிட்டாரு. என் கண்ணீரெல்லாம் பார்த்துட்டு அருவிமா நீ அழுகாத, நாளைக்கே உனக்கு நல்ல செய்தி வரும்னு சொல்லிட்டாரு. அப்படியா? நிஜமாவா சொல்ற? நான் ஏன்டி போய் சொல்ல போறேன், உண்மையா தான் சொல்றேன். நிஜமாவே நான் வேணும்னு தெரியுமா, அதுபடியே நடக்கும் நான் நினைச்சே பார்க்கலடி. Thanks D, நீ எப்பவும் வேண்டுவேன்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்வளவு தூரம் அழுது வேண்டியிருக்க இல்ல? ஆமா, உன் சூழ்நிலை அப்படி இருந்துச்சு தெரியுமா. சரி விடு, அதுக்கெல்லாம் சேர்த்துதான் கடவுள் கொடுத்துட்டார்ல. லேட் ஆகுது, போ போய் டக்குன்னு கிளம்பு, நான் கொஞ்சம் லேட்டா வரேன். நீங்க கிளம்புனதுக்கு அப்புறம் போலாமா? ஆ சரி அன்பு.
அன்பு.
மாமா வந்திருக்காங்கடி. மாமா வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஆமா மாமா வாங்க மாமா.
அருவி, நீயும் இங்கே தான் நிற்கிறியா?
ஆமா மாமா, இப்பதான் பார்க்க வந்தேன். என்ன மாமா இதெல்லாம்?
ஏம்மா அப்படி கேட்குற? உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் ஸ்வீட்டும் பழம்லாம்.
அவளுக்கு வாங்கிட்டு வந்திருக்கே ஏன்னு கேக்குறா பாருங்க.
ஆமாம்மா.
அட வாங்கப்பா.
ஆ வாரமுத்தம்மா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
எல்லாருமே தான், நீ மட்டும் இல்லை, எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்கும்.
மருமகளுக்கா?
ஆமா முத்தம்மா.
சரி அன்பு, நான் போய் கிளம்புறேன். போடி. சரி மாமா, நான் போயிட்டு.
என்னம்மா அருவி, நான் வாரேன், நீ கிளம்பிட்ட?
இல்ல மாமா, அன்பு முருகன் கோயில் கிளம்பியிருக்கா, நானும் கிளம்பலான்னு பார்த்தேன். அதான் நான் போய் தம்பியை குளிக்க வச்சு கிளம்பணும். நீங்கள் பேசிட்டு இருங்க மாமா, நான் கிளம்பிட்டேன்னா அவன் வந்தோன்னே போகலாம்.
அப்படியா? உன் மவனை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், வர முடியல. சரிம்மா போ.
மாமா உட்காருங்க மாமா, கட்டிலில் உட்காருங்க.
இருக்கட்டும்மா. எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா?
வாங்கண்ணே.
வரேன் முத்தழகு. என்ன இப்ப சந்தோஷமா? அழுது அழுது நாலு நாளா நொந்துட்ட இல்ல?
இருக்காதானே, அழுது அழுதுன்னா ஐயோ சாகிற நிலைமைன்னு கூட வச்சுக்கோங்களேன்.
எல்லாருமே அப்படிதாம்மா. ஏம்மா இந்தா அன்புக்கு இதுல அவளுக்கு என்ன பிடிக்குதோ எல்லாமே நறுக்கி கட் பண்ணி அப்பப்ப கூடு. கௌதம் இதெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்கியாம்மா, பேசுனியா நீனு?
ஆ பேசுனேன் மாமா.
நான் ஃபர்ஸ்ட் பழம்லாம் வாங்கிட்டேன். அப்புறம் அவன் ஃபோன் பண்ணி அப்பா அன்புக்கு இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுங்கப்பான்ட்டான். அப்புறம் தான் கூட ஒரு பக்கெட்டே ஃபுல்லாக வாங்கிக்கிட்டு பேஸ்கெட் ஃபுல்லாக ஸ்வீட்டும் நிறைய வாங்கிக்கிட்டு வந்தேன்.
சரிங்க மாமா. மாமா உட்காருங்க மாமா. அத் அம்மா மாமாக்கு மீன் குழம்பு ஊற்றி சாப்பாடு போட்டு கொண்டு வா. ஆமாண்ணே உட்காருங்க, நான் சாப்பாடு போட்டு கொண்டு வரேன்.
என்னம்மா நீ, பரவாயில்லம்மா, இருக்கட்டும், இன்னொரு நாள் சாப்பிடலாம்.
ஏனே வந்துவிட்டு சாப்பிடாம எப்படின்னே போவிய? இருங்கண்ணே, இந்த சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும்மா.
இல்லை மாமா, நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாப்பிடாம என்னத்துக்கு? மாமா அத்தையை போட்டு அடிச்சு போட்டுடலாம்ல.
கோவம் தாங்க முடியலம்மா அன்னைக்கு. இப்படிலாம் நம்ம வீடு அலங்கோலமாக கிடக்கே, இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இவ தானே. இவ இப்படி பண்ணதுனால தானே இந்த அளவில் இருக்கு அப்படின்னு சொல்லி டப்பு டப்புன்னு அடிச்சு போட்டேம்மா.
என்ன செய்ய, கோவம் வந்துட்டு.
இப்ப நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. நீங்க வெறும் விஷயத்தையும் சொல்லல அவள.
இல்ல மாமா, அத்தைகிட்ட சொல்லிடவா?
ஆஹா, உன் வாயால நீ சொல்லக்கூடாது. ஆனா நீ மாசமா இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும்.
அப்படியா மாமா? தெரிஞ்சா சரிதான். அம்மா, அத்தைக்கு தெரிஞ்சது சந்தோஷப்பட்டாங்களா?
அட நீ வேறம்மா, அவளை வயிறறிஞ்சு கிடப்பா, அவளை அது சந்தோஷப்படுறாத. நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறாத. என்ன, நமக்கு நம்ம குழந்தை நல்லா வளருதான்னு பார்க்கணும். நல்லா கண்டதெல்லாம் சாப்பிடாம நல்லா ஃப்ரூட்ஸ் இது மாதிரி நல்லா சத்தானதாக சாப்பிடணும். சரியாம்மா? பிள்ளைய முதல்ல கவனிக்கணும். நீ யார் என்ன நினைச்சா என்ன, யார் நினைக்கலன்னா என்ன, யார் நம்மளை கேட்டா என்ன, கேட்கலன்னா இது பத்தியே இது- இது பண்ணிக்க கூடாது.
ஆமாடி, கேட்டுக்க. உன் மாமனார் சொன்னபடி அதுபடி கேட்டுக்கணும், அதுபடி நடந்துக்கணும். என்னடி? ஆ கண்டிப்பா அப்பத்தா.
சரிம்மா, சரி பாரு, நான் கிளம்புறேன்.
ஐயோ அண்ணே, நீங்க சாப்பிட்டு தான் போகணும். நீங்க உட்காருங்க முதல்ல, நான் சோத்தை போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். ஏம்மா, அண்ணனுக்கு பாய் போட்டு உட்காரட்டும்.
அட ஏன் முத்தழகு.
உட்காருப்பா நீ முதல்ல, இந்த பாய் எடுத்துட்டு வரேன். எடி, நீ போய் சோத்தை எடுத்துட்டு வா, சாப்பாடு போட்டு அனுப்பி விடுவோம். என்ன பிள்ளை வந்துட்டு சாப்பிடாமே போறது, போடி.
சரி சரி, எடுத்துட்டு வாங்க. இவ்வளோ பிடிவாத படுத்தையில சாப்பிடாம நான் போறேன். எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி.